வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே, இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் இளம் வீரரான Yashasvi Jaiswal இரட்டை சதம் அடித்து அசத்தியிருக்கிறார். இங்கிலாந்து அணி இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. கடந்த ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி ஹைதராபாத்தில் நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணி இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றிருந்தது. இந்நிலையில் நேற்று பிப்ரவரி டூ விசாகப்பட்டினத்தில் இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதும் இரண்டாவது டெஸ்ட் போட்டி தொடங்கியது. டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்தது. அதில் ஓபனிங் பேட்ஸ்மேனாக களமிறங்கிய Yashasvi Jaiswal சிறப்பாக ஆடி இரட்டை சதத்தை அடித்து அசத்தியிருக்கிறார். இதன் மூலம் சில சாதனைகளையும் ஜெய்ஷ்வால் படைத்திருக்கிறார். கடைசியாக இந்திய அணியில் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் மயங்க் அகர்வால் இரட்டை சதத்தை பதிவு செய்திருந்தார். ஐந்து வருடங்களுக்குப் பிறகு தற்போது ஜெய்ஷ்வால் தனது இரட்டை சத்தை பதிவு செய்திருக்கிறார். சுனில் கவாஸ்கர், வினோத் காம்பளி போன்ற வீரர்களுக்கு அடுத்து குறைவான வயதில் இரட்டை சதத்தை அடித்த வீரர் எனும் சாதனையை ஜெய்ஷ்வால் படைத்திருக்கிறார். Yashasvi Jaiswal இடதுகை பேட்ஸ்மேன். இதற்கு முன் கடைசியாக இந்தியா சார்பில் இரண்டாயிரத்து எட்டு ஆம் ஆண்டு இடதுகை பேட்ஸ்மேனாக இருந்து இரட்டை சதம் அடித்தது கௌதம் கம்பீர்தான். அதேபோல் கங்குலி, வினோத் காம்ப்ளி, கம்பீர் என் இதற்கு முன் இந்தியா சார்பில் மூன்றே மூன்று இடதுகை பேட்டர்கள்தான் இரட்டை சதம் அடித்திருக்கின்றனர். இப்போது Yashasvi Jaiswal இந்த பட்டியலில் இணைந்திருக்கிறார். சிறப்பாக விளையாடி இரட்டை சதத்தை அடித்து அசத்திய ஜெய்ஷ்வாலுக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். இரட்டை சதம் அடித்த ஜெய்ஸ்வால் இருநூற்று ஒன்பது ரன்களை அடித்து ஆட்டமிழந்திருக்கிறார். இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று தொன்னூற்று ஆறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகியிருக்கிறது.